தேடக்கூடிய ஜனமாய், எனக்கு கொடுத்தாலும் கொடுக்கவில்லைனாலும், இருந்தாலும் இல்லைனாலும் நான் தேவ சமூகத்தை நாடுவேன், தேவனை பற்றிக்கொள்வேன் சொல்லி தேவனை பின்பற்ற ஒரு ஜனமாய் நீங்கள் மாற வேண்டும். தேவனை அண்டிக் கொண்ட ஒரு ஜனமாய் மாற வேண்டும். அப்படி மாறும்போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படி மாறும்போது தேவன் உங்களுக்கு துணையா இருப்பார். அப்படி மாறும்போது தேவனுடைய தேவைகள் சந்திக்கும். தேவன் உங்கள் தேவைகளை சந்தித்து நிறைவாக்க வல்லவராக. தேவனுக்கு ஒரு தேவை என்னன்னா, இந்த பூமியில நீங்க அவரை துதிக்கணும். நீங்க துதிப்பதனாலே அநேகர் என்ன பண்ண போறாங்க? இப்போ அவர்களும் துதிக்கிறவர்களாய், அவர்களும் தேவனை மகிமைப்படுத்துறவர்களாய் மாற போறாங்க. இவ்வளவுதான் மேல. ஆனால் தேவ பிள்ளைகள் அநேகர் என்ன பண்றாங்க? துதிப்பதில், பாடுவதில், தேவனை மகிமைப்படுத்துவதில், தேவனை ஸ்தோத்திரிப்பது இல்லை, மௌனமா இருப்பாங்க. நேற்று ஒரு மீட்டிங் போறேன், பாட்டு பாடுறோம், ஒரு 3 பாட்டு பாடிருக்கு. வாயே திறக்க மாட்டேங்குது, வாயே திறக்க மாட்டேங்குது. அது நம்ம சர்ச்சை இருந்துச்சுன்னா என் சர்ச்சைன்னா வாய் திறந்து பாடுங்கம்மான்னு சொல்லிட்டு இருப்பேன். அது இன்னொரு இடமா இருக்கிறதுனால நம்ம சொல்லிட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் சர்ச்சுக்கு வர போனால் பாஸ்டருக்கு பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு நான் எந்த வாயும் திறக்கல. ஏன் தெரியுமா? ஆராதனை.